இப்போ உஸ்தாஸ்மார்களோட பிரச்சனை காலங்காலமாக வந்து உஸ்தாக்கு வந்து இந்த நம்ம டத்தோ இஷாமு வந்து இந்த இஷ்யூவை வந்து நம்ம முன்னாள் பிரதமர் துன் எம்டே நேராக கொண்டு போய் அதெல்லாம் பேசியிருக்காங்க. முந்தி இந்த இமாமோட இஷ்யூ காண்டி.
படிப்பு, பயணம், பட்டம், அதோட சேர்த்து சேவையும் சேர்த்துக்குங்க. ஏன்னா அது மட்டும் இல்லாமல் அவருடைய சேவை பல இடங்களில் செஞ்சிருக்காங்க. குறிப்பாக பள்ளிகளிலே.
Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Alhamdulillahirabbil alamin. Wassalatu wassalamu ala asyrafil anbiya'i wal mursalin wa ala alihi wasahbihi ajma'in. Alhamdulillah, இன்று வந்து நமது டாக்டர் உஸ்தாத் ஹஃபீஸ் இப்ராஹிம் அவர்களுக்கு வந்து பாராட்டு விழா செய்கிறோம். இதெல்லாம் வந்து ஒரு எனக்கெல்லாம் ஒரு பெரிய பெருமை. இன்னொன்று என்னென்னா, நம்ம இங்கே அலிமாஜுல வந்து வாரந்தோறும் வந்து தலாக்கி தரணும் கிளாஸ்க்கு வந்து அவங்களும் வந்து கலந்துக்கிறாங்க. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது. அதோட நம்ம மஸ்ஜித் இந்தியாவுக்கு வர போகும்போது மந்திரி அகமா டத்தோ ஸ்தியா நாயிம் வந்துட்டு ஒரு சலா உஸ்தாத் தொழு வச்சாப்புல அன்றைக்கின்னு. அப்போ நான் ஃபோன் போட்டு ரொம்ப பெருமையாக சொன்னார். Kalau suruh dia Muslim bacaan dia Masya Allah macam orang Arab lah ni சொன்னார். அதெல்லாம் ரொம்ப இதெல்லாம் நம்ம சமுதாயத்துக்கு ரொம்ப சந்தோஷமான காரியங்கள். இப்போ எது நம்ம இந்த கிடைச்ச வாய்ப்பில் வந்து எனக்கு என்னென்னா, இப்போ உஸ்தாஸ்மார்களோட பிரச்சனை காலங்காலமாக வந்து உஸ்தாக்கு வந்து இந்த நம்ம டத்தோ இஷாமு வந்து இந்த இஷ்யூவை வந்து நம்ம முன்னாள் பிரதமர் துன் எம்டே நேராக கொண்டு போய் அதெல்லாம் பேசியிருக்காங்க. முந்தி இந்த இமாமோட இஷ்யூ காண்டி. ஆனால் அப்பயும் ஒரு தீர்வு கிடைக்கல இது வரைக்கும். அந்த எல்லாரும் ஒரு என்னதான் பண்ணணும்னு ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்கிறோம். உஸ்தார்கள்லாம் வந்து கண்டிப்பாக நம்ம கண்ணியமாக வச்சுக்கிறேன்னு. ஏன்னா அவங்க அந்த இதெல்லாம் வச்சு தான் நம்ம பிள்ளையெல்லாம் வந்து இந்த அளவுக்கு நல்லா சில தாய் தந்தையெல்லாம் வந்து கொஞ்சம் அந்த காலகட்டத்தில் வந்து இந்த இது என்ன ஓதுற வந்து முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க மற்றும். ஆனால் இப்போ நம்ம பிள்ளையெல்லாம் வந்து மாஷா அல்லாஹ் மட்ராசால ஓதுற பிள்ளைய சரி, இந்த அஸ்ரீன்லாம் வந்து நம்ம உஸ்தாத் கம்பத்தில் ஓதுன அந்த எம்எம்எஸ்ல உள்ள பிள்ளையெல்லாம் வந்து அந்த அளவுக்கு மார்க்கத்தை வந்து நல்லா தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. இப்போ என்னென்ன இஷ்யூ இருக்குன்னா, உதாரணத்துக்கு எடுத்துக்கிறோமே, இப்போ சமீபத்தில் உள்ள வந்து ஏற்கனவே வந்து பாஸ் தங்கமான் கொடுப்பாங்க உஸ்தாருக்கு பிஆர்ஏகேன்னு சொல்லுவாங்க. பாஸ் லாவத்தன் இத்திசாஸ் பிள்ளைய வந்து அந்த காலத்தில் இங்கே அரசாங்க ஸ்கூல்லே படிக்கலாம். சென்ற 7-8 வருஷமாக அதை நிப்பாட்டிட்டாங்க. அப்புறம் பாஸ் தங்கவங்க நிப்பாட்டாங்க, வாய்ப்பு இருக்கக்கூடாது பிள்ளை இருக்கக்கூடாதுன்னு அப்புறம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. போன மாதமாக திரும்பி அந்த இஷ்யூ வந்து திரும்பி பாஸ் தங்கம்னு கொடுக்க மாட்டோம். இதெல்லாம் வந்து நம்ம எந்த அல்லாட்ட போய் சொல்கிறோன்னு தெரில. நான் ரொம்ப துவா செய்வேன் சொல்ல வந்து நம்ம டத்தோ வீரா வந்து ஒரு நாளைக்கு செனட்டராக வந்து, ஏன்னா நம்ம பார்லிமெண்ட்டும் நம்ம வாழ்வதற்கு யாருமே இல்லை. ஒரு காலத்தில் வந்து டத்தோ சாஹிப் இப்ராஹிம் இருந்தார் கிமாவோட தலைவராக. அது சில இஷ்யூலாம் கொண்டு போனாங்க. இந்த ஏற்கனவே இந்த ஐபிடிஏ ஐபிடிஎஸ் இருந்து பிள்ளைய படிக்க முடியாத அந்த மாறா கிடைக்காது, அதெல்லாம் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க எல்லாரும். இன்ஷா அல்லாஹ் என்னோட பெரிய ஒரு கனவு நம்மளுக்குன்னு தனியாக வந்து நம்ம இந்த உஸ்தாதோட இஷ்யூ, நீங்கள் வந்து உஸ்தாத்லாம் என்ன பாடுபடுறான்னு தெரில. ஏன்னா எந்த நேரத்தில் அந்த டைம் பாம்பு அடிக்கும்னு தெரியாது. திடீர்னு இருந்துகிட்டு இருப்பா பொண்ணு ரெண்டு பிள்ளைகளோட திடீர்னு அனுப்பி வைக்க சொல்லுவாங்க. இங்கே இருந்துக்கிட்டு பிள்ளைய படிக்க வைக்காமலாம் பெரிய கொடுமை. இப்போ இந்த அகதின்னு வச்சுக்கிறோம்ல, யுஎன்எஸ்சிஆரில் இருக்கேன், கனடாக்கு அனுப்புகிறாங்க, இங்கேருந்து யுஎன்லேருந்து அனுப்புகிறாங்களே, முக்கியமாக அந்த அந்த நாட்டில் போய் கண்டிப்பாக படிப்புக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நீங்கள் உங்களுக்கு பெர்மிட் இருக்குதோ இல்லையோ அது அடுத்த வேலை. ஆனால் இந்த வந்து இதை வந்து எடுத்து சொல்லணும் அரசாங்கத்தை. இதுக்கெல்லாம் இந்த எல்லாரும் துவா செய்யுங்க. சீதையை வந்து அல்ஹம்துலில்லாஹ் பிஹெச்டியை முடிச்சுட்டாங்க. மற்ற உஸ்தாத்மார்கள் வந்து இன்ஷா அல்லாஹ் இது மாதிரி சாதிக்கணும். இதெல்லாம் நம்ம நாட்டுக்கு ஒரு பெரிய பெருமை. உஸ்தாதோட நம்ம குரலை கேட்டாலே சத்தமாக சொன்ன மாதிரி நம்ம ஏகேஎம்ல தொழுவசான்னு சொன்னாங்க. அங்கே வந்து இல்லை, அங்கே வந்து இந்தியாவில் வர போகும்போது சொல்ல போகும்போது ஒரு மினிஸ்டராக சொல்ல போகும்போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. அப்புறம் டத்து வாஜியம் கேட்டார், அவர் எங்கே ஓதுனார்கள்னு கேட்டார். என்ன அவர் அந்த அளவுக்கு வந்து குரல் வந்து கம்பீரமாக இருந்துச்சுன்னு ரொம்ப சந்தோஷமாக சொன்னாங்க. இன்ஷா அல்லாஹ் சிராஜ் அண்ணா இதுக்குள்ள மஞ்சள் ஏற்பாடு பண்ணதுக்கு, நம்ம டத்து ஜமாருல் வந்து நம்ம அற்புதமான டேவான் வந்து நம்ம மஜ்லிஸுக்கு நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணதுக்கு நன்றி கூறி உரை முடித்துக் கொள்கிறேன். வபில்லாஹி தௌஃபீக் ஹிதாயா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
பேர்லாம் சொல்ல வேண்டிய ஒரு அடுத்து சரி. முதல்ல வந்து இன்றைய நாயகன், கதாநாயகன் டாக்டர் உஸ்தாஸ் அல் ஹஃபீஸ் சையத் இப்ராஹிம் அவர்களுக்கு நாம் இந்த ஒரு நிகழ்ச்சியை படைத்துக் கொண்டிருக்கின்றோம். படிப்பு, பயணம், பட்டம் அதோட சேர்த்து சேவையும் சேர்த்துக்குங்க. ஏன்னா அது மட்டும் இல்லாமல் அவர் சேவை பல இடங்களில் செஞ்சிருக்காங்க. குறிப்பாக பள்ளிகளிலே. என்னுடைய அனுபவம் என்னவென்றால் 3 வருடம் வந்து அங்கத்தான் கெமாஜா முஸ்லீமில் இந்த 2009 2011 வரைக்கும் அவங்க வந்து அங்கத்தான் பள்ளிவாசலில் வந்து சிறப்பான சேவை செஞ்சிருந்தாங்க. ஒவ்வொரு ஜும்மாவிலையும் அவருடைய கிராத் கேட்கறதுக்காக பல கூட்டம் வரும். முக்கியமாக சொல்லுவாங்க, ஏன்னா அவர் கிராத் வந்து அவ்வளவு தெளிவாக உச்சரிப்பு இருக்கும். அங்கே இருக்கிற மலாய் மக்களை வந்து ஆச்சரியப்பட்டு சொல்லுவாங்க, ரொம்ப நல்லா கிராத் சொல்லி. அந்த மாதிரி ஒரு அந்த நம்ம பள்ளியை வந்து ஒரு ஸ்டேட்டஸை ஏற்றி கொண்டு வந்து அவர்களுடைய ஒரு பெருமையை நான் சேர்க்கிறேன். அது மட்டும் இல்லாமல் முதன் முதலாக ஒரு உலமா, ஒரு பட்டதாரி உலமாவை நம்ம கொண்டு வந்திருந்தோம். பொதுவாக வந்து உலமா என்று சொன்னால் வந்து அவங்க அந்த மார்க்கத்தில் படிச்சிருப்பாங்க. ஆனால் டாக்டர் அவர்கள் வந்து மார்க்க கல்வியும் இருக்கின்றது, மற்ற கல்வியில் வந்து உலமா, அதாவது பட்டதாரியா வரும்போதே பட்டதாரியா வந்திருந்தாங்க. இப்பொழுது நம்ம அங்காத்தால வந்து செல்றதுக்கு காரணம் என்னன்னா, அவர் மாஸ்டர் செய்யணும்னு சொல்லி கேட்டாங்க நம்மகிட்ட. அதனால தான் நம்ம வந்து விடுப்போம். 3 வருஷம் செஞ்சுட்டு மாஸ்டர் செய்யற சொன்னாங்க. அதே மாதிரி மாஸ்டர் செஞ்சாங்க, முடிச்சுட்டு இப்போ பிஹெச்டி செஞ்சு முடிச்சுட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அவருக்கு நம்ம பாராட்டுகள் நம்ம தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்னொரு விஷயம் என்னன்னா, பொதுவாக நான் அவருடைய நிகழ்ச்சிக்கு வந்து சரியான டைம் வந்துடுவேன். நான் இன்னைக்கு லேட்டாக வந்ததுக்கு முக்கிய காரணம் இருக்கு. ஏன்னா இவரை அறிமுகப்படுத்தி அவரை நாங்கள் கொண்டு வரணும்னு நான் வந்து ஒரு விடாப்பிடியாக இருந்தேன். ஏன்னா இவரை வந்து சென்னையில் இன்டர்வியூ பண்ணி அவருடைய கராத்தை கொண்டு வந்து எங்களுடைய கமிட்டியில் காட்டி இவர் தான் கராத்து பாருன்னு சொல்லி அவரை அறிமுகப்படுத்தியவர் வந்து நான் கூட்டி வர வந்து நான் முயற்சி பண்ணதுனால இன்னைக்கு பெரிய சேனல் மாட்டிக்கிட்டு கொஞ்சம் தாமதம் வந்திருந்தேன். நான் மன்னிப்பு கொடுக்கிறேன். அவர் தான் ஹாஜி ரசாக் அவர்கள். ஹாஜி ரசாக் இருந்து காட்டுங்க. ஏன்னா அவர் வந்து அங்கத்தான் வந்து செயலாளராக இருந்தார். அவர் செயலாளர் இருந்தார். அதாவது மறும் ஷேக் தாவூத் அவர் தலைவராக இருக்கும்போது அவர் செயலாளர் இருந்தார். நான் வந்து பொருளாளராக இருந்தேன். ஸோ அவரை அடையாளம் கொண்டு வந்தது வந்து ரசாக், அந்த ஹாஜி ரசாக் செய்கிறோம். ஆகையால் வந்து இந்த வேலைகளை வந்து டாக்டர் அவர்கள் வந்து அந்த படிப்பு பயணம் பட்டம் இல்லாமல் பல சேவைகளை செஞ்சு கொண்டிருக்கிறார்கள். பொதுவாக நம்ம பார்த்தோம்னாக்க எங்கள் குடும்பத்திலே வந்து இந்நாள் வரையிலுமே ஒரு உறுப்பினர் வந்து எந்த ஒரு நிகழ்ச்சி இருந்தாலும் அவர் வந்து கலந்துக்குவாங்க, முகம் சுளிக்க மாட்டாங்க. ஆக இந்த மாதிரியான ஒரு உலமா பெருமக்கள் பட்டதாரியாக வந்து இன்னைக்கு டாக்டர் பட்டம் பெற்று முத்தாய்ப்பாக இன்று நம்முடைய மத்திய இந்தியாவில் வந்து இமாமார்கள் வந்து நிச்சயமாக நமக்கு ஒரு பெரிய ஒரு பெருமையை கொண்டு வந்திருக்கிறது. ஆகையால் வந்து இந்த வேலையை வந்து டாக்டர் இஷாம் அவர்கள் நன்றி சொல்கின்றேன். சரியான ஆளை தேர்ந்தெடுத்து நீங்கள் போட்டிருக்கீங்க. நிச்சயமாக வந்து அவருடைய சேவை மட்டும் நமக்கு மட்டும் இல்லாமல் அங்கே வருகின்ற எல்லா அந்த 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 மக்களுக்கு சேவை தேரும். இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்ல வேண்டும்னா, அந்த காலத்தில் அவர் சேரும்போது 2009-11 வந்து வாட்ஸ்அப் குரூப் கிடையாது. இருந்தும் அவருடைய தனிப்பட்ட முயற்சியில் வந்து ஒரு SMS குரூப்பை சேர்த்துக்கிட்டு எல்லா நிகழ்ச்சிகளையும் வந்து எல்லாத்துக்கும் அந்த சேரணும் சொல்லி முயற்சி எடுத்திருக்காரு. அந்த மாதிரி ஏன் செஞ்சாருனாக்கா, because அவருடைய அந்த படிப்பு, அதாவது அந்த கல்வி வந்து ரெண்டு பக்கம் இருக்குது. உலமா மட்டும் இல்லாமல் மற்ற அந்த கல்வி இருக்கும்போது அதை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பல திட்டங்களை சேர்த்து நிறைய நம்முடைய மக்களுக்கு வந்து அந்த விஷயங்களை சேர்க்கக்கூடிய வேலையை செஞ்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் மார்க்க விளக்கம், அந்த பிள்ளைங்களுக்கு அந்த ஓதி கொடுக்கறது, இந்த மாதிரி நிறைய நிகழ்ச்சியை வந்து அவரே முன்னு நின்று முயற்சி எடுத்து செஞ்சு கொடுக்கும்போது நம்முடைய அங்கத்தானுடைய பள்ளி வாசலுக்கு வந்து அப்போ தான் கட்டி முடித்தோம் நம்ம பள்ளிவாசலை புதுசாக. ஸோ ஒரு பெரிய ஒரு நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு முத்தாய்ப்பு அமைந்துச்சு அவருடைய சேவை. ஆனால் 3 வருடத்தில் வந்து அவர் படிப்புக்காக நம்மகிட்ட கேட்கும்போது நம்ம ஒரு என்ன முடியாது மன கணத்தோட நம்ம போன விட்டோம். நம்ம இருந்தாலும் இது வரைக்கும் நம்ம கூட தொடர்புல இருக்கின்றார்கள். அந்த வகையில் வந்து அவருடைய சேவையும் மீண்டும் மீண்டும் அவர் இன்னும் பல பல படிப்புகளை பற்றி இந்த கல்வியை நம்முடைய மக்களுக்கு சேர்க்கும் எல்லா விஷயங்களும் வந்து தெரிந்திருப்பார் என்று கூறி என்னுடைய சிற்றை முடித்துக் கொள்கிறேன். வபில்லாஹி தௌஃபீக் வல் ஹிதாயா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.